காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்று பதினான்கு. நோய் நீக்கம். பல்வித பலன் தரும் மந்திர துதி. சந்திரகாந்த கல் மாதிரியான வர்ணம் படைத்தவர்கள் என்று அம்பாளின் சேடிகளான வாக்தேவதைகளை பதினேழாவது ஸ்லோகத்தில் வர்ணித்தார். சசிமணி சிலா என்று அந்த கல்லை சொல்லியிருக்கிறார். இரண்டு மூன்று ஸ்லோகம் தள்ளி, அதாவது இருபதாவது ஸ்லோகத்தில் அம்பாளையே அந்த வர்ணத்தில் தியானிப்பது பற்றி சொல்லியிருக்கிறார். சசிமணி சிலா என்றதையே இங்கே ஹிமகர சிலா என்கிறார். சசம் என்றால் முயல். சந்திரனுக்குள் உள்ள கருப்பு திட்டு முயல் மாதிரி ரூபத்தில் இருப்பதால் சந்திரனுக்கு சசி என்று பெயர். சசிமணி சிலா என்றால் சந்திரகாந்த கல். சந்திரனிடம் இருந்துதான் அமிர்தமும் பனி ஜலமும் பெருகுகிறது என்று சொல்வது வழக்கம். அமிர்தத்தை உண்டாக்குவதால் சுதாகரன் என்று அவனுக்கு பேர். சுதாகர் என்று இந்த நாளில் பேர் வைத்துக் கொள்வது அதுதான். பனியை உண்டாக்குவதால் அவனுக்கு ஹிமகரன் என்று பெயர். ஹிமயமலை என்றால் பனிமலைதானே. ஹிமகர சிலா என்றும் சந்திரகாந்த கல்லைத்தான் சொல்லி அந்த நிறத்தில் ஹிமகிரி சுதாவான அம்பாள் இருப்பதை சொல்கிறார். அமிர்த ரசம் பெருகுவதையும் சொல்லியிருக்கிறார். விசேஷம் என்னவென்றால் அப்படி பெருக்குவது அம்பாள் என்று ஆரம்பித்து முடிவில் உபாசகனும் தன் பார்வையாலேயே அமிர்தத்தை பெருக்குவதாக சொல்லியிருப்பதே. கிரந்தீம் அங்கேப்யக கிரண நிகுகுரும்பாம் ருதரசம் ஹிருதித்வாம் ஆதத்தே ஹிமகரசிலா மூர்த்திம் இவ வயக ச சர்ப்பாணாம் தர்ப்பம் சமயதி சகுந்தாதிப இவ ஜ்வரப்ளுஷ்டான் திருஷ்ட்யா சுகயதி சுதாதார சிரசா சிரயா. அங்கேப்ய அங்கங்களில் இருந்து கிரண நிகுரும்ப அமிர்த ரசம் கிரண கூட்டங்களாக அமுத சாற்றினை கிரந்தீம் பெருக்குகின்ற ஹிமகர சிலாமூர்த்திம் இவ சந்திரகாந்த கல்லாலான உருவம் போல துவாம் உன்னை யஹ எவன் ஹிருதி ஆதத்தே இதயத்தில் நிலைநிறுத்திக் கொள்கிறானோ சஹ அவன் சகுந்தாதிபக இவ புல் அரசனை அதாவது கருடனைப் போல சர்ப்பானாம் தர்ப்பம் பாம்புகளின் வீரியத்தை சமயதி அடக்குகிறான். சுதாதார சிரையா திருஷ்டியா அமுதமயமான நாடியோடு கூடிய பார்வையால் அவன் ஜ்வர பிளுஷ்டான் காய்ச்சலால் காய்ச்சி எடுக்கப்படுவோரை சுகயதி நலமடையச் செய்கிறான்.
ரோக நிவர்த்தியை சொல்வது இந்த ஸ்லோகத்தின் விசேஷம். பல தினுசான ரோகங்கள் ஜனங்களை பிடுங்கி எடுத்து கஷ்டப்படுத்துகின்றன. என் மாதிரி இருப்பவர்களிடம் வருகிறவர்களில் பாதி பேர் முக்கால்வாசி பேர் பிரார்த்திப்பதே இந்த ரோகம் போகணும் அந்த ரோகம் போகணும் என்றுதான். அதனால் எத்தனை தினுசான நோய் நொடிகளில் ஜனங்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று எனக்கு தெரிகிறது. ஆச்சாரியாளுக்கு இன்னும் நன்றாக தெரியாதா? தெரிந்தது மட்டுமில்லை, அதை நிவர்த்தி செய்கிற சக்தியும் அவருக்கு இருந்தது. தம்முடைய காலத்திற்கு பிற்பாடு வருபவர்களின் ரோக நிவர்த்திக்கும் உபகாரம் பண்ண வேண்டும் என்று கருணையினால் நினைத்தார். அவர்கள் எல்லாரும் நம்மையே ஒரு சுவாமியாக நினைப்பார்கள் என்று சொல்ல முடியாதல்லவா? அவதாரம் என்று நினைப்பவர்கள் கூட ஞானாவதாரம் என்றுதான் நினைப்பார்கள். இவரிடம் ஞானம் வைராக்கியத்துக்குத்தான் வேண்டிக்கலாம், சரீர உபாதை தீர வேண்டிக் கொண்டால் சரியாயிருக்காது என்றே நினைப்பார்கள். ஆச்சாரியாளின் சிந்தனையாக ஆரம்பித்த ஸ்ரீசரணர்கள் தமது கூற்றாக இனி தொடர்கிறார்கள். நேரில் ஸ்தூலத்தில் ஒரு மகானை பார்க்கும்போது அவருடைய பலவிதமான குணகணங்களும் தெரிவதால் மகானாக ஞானியாக மாத்திரம் இல்லாமல் தந்தையாய் தாயாய் குழந்தையாய் வைத்தியராய் வேலை பண்ணி வைக்கிறவராய் கல்யாணம் பண்ணி வைக்கிறவராய் எல்லாமாகவுமே பார்த்து அப்படி எல்லாவற்றுக்கும் வேண்டி அனுகிரகம் பெற முடியும். ஆனால் சரீரம் போனவிட்டு மனசால் ஒரு ஞானியை நினைக்கிற போது ஞானதாதாவாக மட்டும்தான் அவர் அனுகிரகிப்பார் என்றுதான் தோன்றும். சித்தராயிருந்தால் சரீரம் போன பின்னும் அவரிடம் ரோக நிவர்த்தி முதலானவற்றுக்கு பிரார்த்திப்பார்கள். ஆச்சாரியாளை ஞானி என்றே வைத்திருக்கிறோம். அதனால் மீண்டும் ஆச்சாரியாளின் சிந்தனையாக கூறத் தொடங்குகிறார். நாம் இனி வரப்போகும் காலத்து ஜனங்களின் ரோக நிவர்த்திக்காக வேறே சுவாமி பேரிலே மந்திர சக்தி உள்ள ஸ்தோத்திரங்களை எழுதி வைத்து உபகாரம் பண்ணணும் என்று நினைத்தார். அப்படி நினைத்துத்தான் சுப்பிரமணிய புஜங்கம் பாடி கொடுத்தார். அதை பாராயணம் பண்ணி மக்கள் நோய் தீரட்டும் என்று. இந்த சௌந்தரிய லகரியிலும் அநேக ஸ்லோகங்கள் நோய்கள் தீரவே பாடி வைத்திருக்கிறார். முன்னையே சொன்ன ஞாபகம், சௌந்தரியலகரி முழுக்கவே ஒரு மந்திர சாஸ்திரமாகும். அதில் ஒவ்வொரு ஸ்லோகத்தையுமே மந்திரமாக நினைத்து ஜபித்தால் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். சரஸ்வதி கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க, குறிப்பாக சங்கீத ஞானம் கிடைக்க, பிள்ளை பிறக்க, இது போன்ற விஷயங்கள் மாத்திரமில்லாமல் தூரதேசம் போய் என்ன ஆனார் என்றே தெரியாதவர் நல்லபடி திரும்பி வந்து சேர, பரகாய பிரவேச சித்தி, கூடுவிட்டு கூடு பாய்வது என்பார்களே, அந்த சித்தி உண்டாவதற்கு கூட.
ஆவிசேஷ்டை சூன்யம் முதலானவை விலக, நவகிரக பீடை நீங்க, இப்படியே போய் ஞானம் முக்தி சச்சிதானந்த பிராப்தி வரை எல்லாம் அடைய அதில் ஸ்லோகங்கள், ஸ்லோக ரூபத்தில் உள்ள மந்திரங்கள் இருக்கின்றன. ஒரு காமனையும் இல்லாமல் பாராயணம் பண்ணினால் அம்பாளுடைய சகுண சாட்சாத்காரமோ நிர்குண சாட்சாத்காரமோ கிடைக்கும். உள்ளூர பக்தி மனப்பான்மை, ஞான மனப்பான்மை என்று ஒவ்வொருத்தரையும் எப்படி ஆக்கி போட்டிருக்கிறாளோ அதற்கேற்க பக்தி மனப்பான்மை உள்ளவர்களுக்கு சகுண சாட்சாத்காரமும் ஞான மனப்பான்மை உள்ளவர்களுக்கு நிர்குண சாட்சாத்காரமும் கிடைக்கும். ஏதோ ஒரு காமனையில் பாராயணம் பண்ணினாலும் ஒவ்வொரு ஸ்லோகத்தால் ஒவ்வொன்றும் கிடைக்கும். ஆரம்ப ஸ்லோகம் கடைசி ஸ்லோகம் இரண்டும் அத்தனை காமனைகளையும் பூர்த்தி பண்ணும். சர்வ சித்தி பிரதம் என்று அந்த இரண்டை சொல்வது. சில ஸ்லோகங்களின் அர்த்தத்தை பார்த்தாலே அது என்ன பலனை கொடுக்கும் என்று ஊகிக்கலாம். ஊகிக்கலாம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த ஸ்லோகத்திற்கு அதில் எப்படி அம்பாளை உபாசிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதோ அப்படி பண்ணுவதற்கு இந்த பலன் என்று அநேகமாக உடைத்து சொல்லியிருக்காது. அப்படி உடைத்து சொல்லியிருப்பவை ரொம்ப கொஞ்சமே. வெள்ளை சரஸ்வதியையும் அருண சரஸ்வதியையும் வாக் தேவதைகள் சூழ உட்கார்ந்துள்ள அம்பாளையும் பற்றிய ஸ்லோகங்களில் கவி திறமை உண்டாவதை உடைத்தே சொல்லியிருப்பதாக பார்த்தோம். இப்போது எடுத்துக்கொண்டுள்ள கிரந்தீம் அங்கேப்யக என்று ஆரம்பிக்கும் ஸ்லோகத்திலும் விஷஜ்வர நிவர்த்தியை உடைத்தே சொல்லியிருக்கிறது. உடைத்து என்றாலும் இங்கே எல்லாம் கூட இந்த ஸ்லோகத்தை மந்திரம் மாதிரி ஜபித்தால் இந்த பலன் என்று சொல்லாமல் இந்த மாதிரி ரூபமுள்ள தேவதையை உபாசித்தால் இந்த பலன் என்றுதான் சொல்லியிருக்கும். ஆச்சாரியாளின் அந்தரங்கத்தை அறிந்த பெரியவர்கள்தான் அவருக்கு நேர் சிஷ்யர்களாக இருந்தவர்களோ பிற்காலத்தில் வந்தவர்களோ ஸ்லோக ஜபமே அந்த தேவதைக்கு உபாசனையாகிவிடும் என்று கண்டுபிடித்து தெரியப்படுத்தியது. ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் என்ன மாதிரியான யந்திரம் போட்டு எத்தனை தினங்கள் பிரதி தினமும் எத்தனை ஆவృத்தி ஜபித்தால் இப்படியாகப்பட்ட பலன் கிடைக்கும் என்று விபரமாக தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். தமிழில் பிரம்மஸ்ரீ தேசியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் எழுதியுள்ள சௌந்தரியலகரி விளக்கத்திலும் ஸ்ரீ ஏ குப்புசுவாமி ஒன்பது வியாக்கியானங்களுடன் பதிப்பித்துள்ள சௌந்தரியலகரியில் தமிழ் பகுதி முடிவிலும் இத்தகைய விவரங்களை காணலாம் என்று ரா கணபதி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். ஸ்லோக அர்த்தத்தை கொண்டே இன்ன பலன் என்று ஊகிக்கக்கூடியவையாக சில இருக்கின்றன. அம்பாளுடைய வாக்கின் மாதுரியத்தில் சரஸ்வதியே வெட்கிப் போய் தன் வீணையை மூடி வைத்து விடுகிறாள் என்று ஒரு ஸ்லோகத்தில் வருகிறது. அம்பாளுடைய கழுத்தில் உள்ள மூன்று ரேகைகள் சங்கீதத்தில் உள்ள மூன்று கிராமங்கள் என்று ராக பாகுபாடுகள் கலந்து போகாமல் இருப்பதற்காக போட்ட எல்லைக்கோடுகள் மாதிரி இருக்கின்றன என்று இன்னொரு ஸ்லோகத்தில் வருகிறது. இவற்றை மந்திரமாக ஜபித்தால் நல்ல சங்கீத வித்வத் வரும் என்று நம்மால் ஊகிக்க முடிகிறது.
அமிர்தத்தை சாப்பிட்டும் மற்ற தேவதைகள் மகா பிரளயத்தில் நசித்து போகிறார்கள். விஷம் சாப்பிட்ட பரமசிவன் மாத்திரம் உன்னுடைய தாடங்கத்தின் சௌமாங்கல்ய மகிமையால் அப்போதும் நசிக்கிறதில்லை என்று ஒரு ஸ்லோகத்தில் வருகிறது. இதை ஜபித்தால் விஷம் இறங்கும், தீர்க்காயுஸ் கிடைக்கும் என்று ஊகிக்க முடிகிறது. ஆனால் இப்படி ஊகிக்கக்கூடியவைகளை காட்டிலும் அர்த்தத்தை கொண்டு இன்ன பலன் என்று ஊகிக்க முடியாதவைகளாகவே நிறைய ஸ்லோகங்கள் இருக்கின்றன. மூலாதாரம் முதலான ஷட்சக்கரங்களில் அம்பாள் மனஸ் பிளஸ் பஞ்சபூதங்கள் என்ற ஆறாய் இருக்கிறாள் என்று ஒரு ஸ்லோகம். அந்த ஜபத்தால் க்ஷயரோக நிவர்த்தி என்று பலன் சொல்லியிருக்கிறார்கள். ஸ்லோக அர்த்தத்திலிருந்து இந்த பலனை ஊகிக்க முடியாதுதான். இப்படி அநேகம் இருக்கின்றன. அதுதான் மந்திரார்த்தம் என்பது. அதாவது சப்தத்திற்கே உள்ள சக்தியால் ஏற்படுகிற பலன். வார்த்தைக்கு அர்த்தம் சொன்னால் ஒரு தினுசாக இருக்கிறது. சப்தத்திற்கு கிடைக்கும் பலன் அதற்கு சம்பந்தமில்லாமல் வேற ஏதோவாக இருக்கிறது. சர்க்கரையை பொடி பண்ணி பிசைந்து சொப்பு பொம்மை பண்ணுகிறதுண்டு. வெளியிலே பார்த்தால் ஏதோ சொப்புதான், அதற்கு தித்திப்பின் சம்பந்தம் இருக்காது. மிளகாய் மாதிரி கூட சர்க்கரையால் பண்ணி வைக்கலாம். ஆனால் உள்ளே அந்த மூலச்சரக்கு தித்திப்பாக இருக்கிறது. அப்படி இந்த சப்த சரக்கு மந்திர சக்தி ஏதோ ஒன்றாய் இருக்கிறது. அந்த சப்தங்களையே வார்த்தையாக பண்ணி செய்த ஸ்லோக பொம்மை வேற ஏதையோ குறிப்பதாக இருக்கிறது. ஒரே ஸ்லோகமே ஒன்றுக்கொன்று வித்தியாசமான பலன்களை தருவதாகவும் சிலது பார்க்கிறோம். கூடு விட்டு கூடு பாய்கிறதற்கு சொல்லியுள்ள ஸ்ருதீனாம் மூர்த்தானோ ஸ்லோகத்தையே மோட்ச சாதனமாகவும் போட்டிருக்கே, சரிதானா என்று ஒருத்தர் கேட்டார். ஒன்றுக்கொன்று ஏக வித்தியாசமான பலனாகத்தானே இருக்கிறது, அதனால் கேட்டார். இதிலே உபாசகனின் மனோபாவம், தேவை, நம்பிக்கை ஆகியவற்றுக்கும் ஒரு வேல்யூ இருப்பதை நாம் புரிந்து கொண்டால் கேள்வி வராது. உபாசகனின் தேவையை பொறுத்து ஒரே ஸ்லோக ஜபமே வித்தியாசமான பலன்களை தந்துவிடும். ஒரே தேன் தூக்கம் வராதவன் சாப்பிட்டால் தூக்கம் வரும். எப்பவும் தூங்கி வழிந்து கொண்டிருப்பவன் சாப்பிட்டால் அவனுக்கு உற்சாகம் தந்து விழிப்பாக வைத்திருக்கும். அப்படி இந்த ஸ்லோக மந்திரங்களில் சிலதும் அவரவர் தேவையை பொறுத்து பிரார்த்திக்கிற வித்தியாசமான பலன்களை தருகின்றன. உதாரணமாக ஜீவ பிரம்ம ஐக்கியத்திற்கே சாதனமாக உள்ள ஸ்லோகங்களில் ஒன்று அம்பாளுடைய மந்தகாசத்தின் மாதுரியத்தில் நிலா பெருக்குகிற அமிர்தம் கூட புளிக்கஞ்சி மாதிரி ஆகிவிடுகிறது என்று சொல்லும் ஸ்லோகம். ஸ்மித ஜோத்ஸ்னா ஜாலம் என்று ஆரம்பிப்பது அறுபத்தி மூன்றாவது ஸ்லோகம். அந்த உசந்த லட்சியம் இல்லாமல் ஜனவசியத்திற்காக, அதாவது மக்களை வசப்படுத்துவதற்காக இதே ஸ்லோகத்தை ஜபித்தாலும் அந்த பலன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறது. அம்பாளுடைய க்ஷீரத்தை பானம் பண்ணிய மகிமையால் தான் பிள்ளையாரும் முருகனும் நித்திய பிரம்மச்சாரிகளாகி பரமசுத்தர்களாக இருக்கிறார்கள் என்று ஒரு ஸ்லோகம்.
ஞான லட்சியம் உள்ளவர்கள் இதை ஜபித்தால் பிரம்மச்சரிய சித்தியில் ஆரம்பித்து பிரம்ம ஞான சித்தி வரை கிடைக்கும். இதையே கைக்குழந்தை உள்ள தாய்மார் பால் இல்லை என்று கஷ்டப்படும் போது ஜபித்தால் பால் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறது. தாம் அணிந்து கொண்டு கழற்றிய எலுமிச்சம்பழ மாலையை காட்டி, இதோ எலுமிச்சம்பழம் இருக்கிறது, இதற்கே நாலைந்து பிரயோஜனம் இருக்கிறது. தெய்வீக சக்திகளை ஆகர்ஷிக்கும் சக்தி இதற்கு இருப்பதால் தான் மாலையாக கோத்து அம்பாளுக்கு போடுகிறோம். நாங்கள் வியாச பூஜை பண்ணும்போது குரு பரம்பரைக்காரர்களில் ஒவ்வொருவரையும் ஒரு எலுமிச்சம்பழத்தில்தான் ஆவாகனம் செய்கிறது. இந்த பழத்திற்கே நம்முடைய நல்ல எண்ணத்தை இன்னொருவருக்கு பாய்ச்சவும் திருஷ்டி தோஷங்களை போக்கவும் அவருக்கு சௌபாகியங்களை உண்டாக்கவும் ஒரு விதமான சக்தி இருக்கிறது. அதனால் தான் ஒரு பிரமுகரை பேட்டி காண போனால் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கொண்டு போய் கொடுப்பது. இதுவே வாய்க்கு புளிப்பாக அதிலேயே ருச்சியாக இருப்பதால் தான் ரசம், ஊறுகாய் அதையே போட்டு பிசைந்து சாதம் என்று பண்ணி சாப்பிடுகிறோம். மருந்தாகவும் பித்த சமணி, பித்தம் முற்றி பைத்தியமே ஆனால் கூட கொஞ்சம் சரி பண்ணுகிற சமணி என்று உபயோகிக்கிறோம். கடைசியாக செப்பு வெள்ளி பாத்திரமும் எலுமிச்சையால் தேய்த்து சுத்தம் பண்ணுகிறோம். திவ்ய சக்திகளை ஆகர்ஷிப்பதற்கும் பாத்திரம் தேய்ப்பதற்கும் எங்கேக்கு எங்கே இருக்கிறது? அப்படித்தான் ஒரே சப்த சக்தியும் ரொம்ப தெய்வீகத்திலிருந்து ரொம்ப லௌகீகம் வரை பலதை செய்கிறது. நானாக இது வேண்டும் அது வேண்டும் என்று ஒன்றும் கேட்கவில்லை. எனக்கு எது நல்லது என்று நீயாக நினைத்து தருகிறாயோ தா, அல்லது ஒன்றும் தராவிட்டாலும் சரி, இந்த பாராயணத்தில் இருக்கும் ஆனந்தத்திற்காகவே பண்ணுகிறேன் என்று இருப்பதுதான் உத்தமம். ஆனாலும் நாம் இன்ன பலன் வேண்டுமென்று கேட்டாலும் கொடுக்கிறாள். இப்படி பலப்பிரதமாக ஸ்லோகங்கள் இருப்பதில் ரோக நிவர்த்திக்கானவையாகவும் அங்கங்கே இருக்கின்றன. சர்வரோக நிவர்த்தி என்பதாக எல்லா ரோகங்களும் தீர சில ஸ்லோகங்கள் இருக்கின்றன. தவ வதன சௌந்தர்ய லகரி என்று வருகிற நாற்பத்தி நான்காவது ஸ்லோகத்திற்கு கூட அந்த பலன் சொல்லியிருக்கிறது. அது தவிர நேத்திர ரோகம், ஆறாத ரணங்கள், குறிப்பாக வயிற்றில் அல்சர் என்பது, இந்த நாளில் சர்வ வியாபகமாக உள்ள நரம்பு வியாதிகள், இன்னும் டயபெட்டிஸ், ருமாட்டிசிசம், தப்பு வியாதிகள், ஊமைத்தனம் இவையும் இன்னும் பல வியாதிகளும் நிவர்த்தியாகவும் தனித்தனி ஸ்லோகங்கள் இருக்கின்றன. கண் காது இரண்டிலும் ஏற்படும் ரோகங்கள் தீர ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. அதில் விசேஷம் என்னவென்றால், உன்னுடைய கண்கள் காது வரை நீண்டிருக்கின்றன. கதே கர்ணாப்யர்ணம் இமே நேத்ரே என்று அந்த ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்ரோத்ரம் வரை நீண்டது அம்பாளின் நேத்திரம் என்று நினைத்தாலே ஸ்ரோத்ரம் நேத்திரம் இரண்டின் ரோகமும் தீர்வதாக சப்த சக்தி இருக்கிறது. இங்கே சப்தார்த்தத்திற்கும் ஸ்லோகார்த்தத்திற்கும் இப்படி ஒரு சம்பந்தம் தெரிகிறதென்றால் இன்னொரு ஸ்லோகத்திலும் இந்த இரண்டையும் சொல்லியிருந்தாலும் பலன் சகலரோக நிவாரணம் என்று எல்லா வியாதி நிவர்த்தியுமாக இருக்கிறது. அங்கே நேத்திர ஸ்ரோத்திரங்களோடு கூட அவற்றுக்கு நடுவே உள்ள பாலி என்ற இடத்தையும் சேர்த்து சொல்கிறார். கண்ணுக்கும் காதுக்கும் இடைப்பட்ட அந்த பகுதியை பார்த்தால் மன்மத தனுஷ் மாதிரி இருக்கிறது. காது வரை வரும் உன் கடாட்சத்தை தான் அந்த தனுசிலே பானமாக பூட்டி மன்மதன் பரமேஸ்வரன் மேல் செலுத்தி வெற்றி பெறுகிறான் என்பது ஸ்லோகார்த்தம். அதற்கு சப்த சக்தியால் உண்டாகும் பலன் சர்வரோக நிவாரணம். என்ன சம்பந்தம் என்று கேட்டால் சொல்ல தெரியவில்லை. சவுண்ட் வேல்யூ அப்படி என்றுதான் சொல்ல வேண்டியதாயிருக்கிறது. அநேக ரோகங்களில் ஒன்றின் இல்லை இரண்டின் நிவர்த்திக்கு மந்திரமாக கொடுத்திருக்கும் ஸ்லோகத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். விஷம் இறங்குவது, ஜுவரம் சரியாவது என்ற இரண்டு பலன். கிரந்தீம் அங்கேப்யக கிரண நிகுரும்பாம்ருத ரசம், தன்னுடைய அவயவங்கள் எல்லாவற்றிலிருந்தும் அமிர்த ரசத்தையே கிரணங்களாக வெளிவிடும் ஒரு மூர்த்தியாக அம்பாளை தியானிக்க வேண்டும். ஹிமகர சிலா மூர்த்திமிவ. அப்போது அவள் என்ன கலர் என்றால் சந்திரகாந்த கல்லின் கலர். சந்திரகாந்த கல்லின் கலர் என்ன? ஒரு கலரும் இல்லாத ஸ்படிகத்துக்குள்ளே சந்திரிகை டால் அடித்தால் எப்படி இருக்கும்? அந்த கலர் இல்லாத கலர், பரிசுத்தமான குளிர்ச்சி உள்ளதான பிரகாசம் உள்ளதான ஒரு கலர் இல்லாத கலர். சந்திரகாந்த கல்லில் வடித்தெடுத்து தன்னுடைய உடம்பு முழுவதிலும் இருந்தும் அமிர்த கிரணங்களை பொழிகிறவளாக அம்பாளை தியானிக்க வேண்டும். பனியை பெருக்கும் சந்திரனின் ஒளியில் உருகும் ஒரு கல்லின் நிறத்தில் இருந்து கொண்டு அமிர்தத்தை ஒவ்வொரு மயிர்காலாலும் ஒரு ரட்சுமியாக அம்பாள் வெளியிட்டு கொண்டிருக்கிறாள் என்று இப்படி நினைத்தாலே எத்தனை ஹிதமாக தாபசாந்தியாக இருக்கிறது. இப்படி தியானம் பண்ணிக்கொண்டே இருப்பவனிடமே அமிர்தத்தின் தன்மை உண்டாகிவிடுகிறது. அமிர்தம் எதற்கு ஆப்போசிட்? விஷத்திற்குத்தானே. அதனால் இவனை சர்ப்பம் முதலியவற்றின் விஷம் பாதிக்கவே பாதிக்காது. விஷம் என்கிறபோது ஆப்போசிட் அமிர்தம் என்றால் அந்த விஷத்தை உடைய சர்ப்பம் என்கிறபோது அதற்கு ஆப்போசிட் கருடன். கருடன் மயில் இரண்டையுமே பாம்பின் பரமசத்ரு என்பது. மகாவிஷ்ணு கருட வாகனராகவும் சுப்பிரமணிய சுவாமி மயில் வாகனராகவும் இருக்கிறார். வேடிக்கை என்னவென்றால் அதே மகாவிஷ்ணு பாம்பின் மேல் படுத்து கொண்டிருப்பவராக இருக்கிறார். சுப்பிரமணியரோ அவரே நாகராஜா என்றும் இருக்கிறார். நாகரூபமாகவேதான் அவருக்கு பல இடங்களில் கோவில் இருக்கிறது. என்ன இப்படி முரணாய் இருக்கிறதே என்றால் ஒரே பாம்பே இரண்டு ரூபமாக இருக்கிறது. மூலாதார குண்டலினியாக அது தூங்கும் நிலையில் உள்ள மனுஷர்களுக்கு காம பிரவிற்த்தியே இருக்கிறது. அவர்களுக்கு கொஞ்சம் நஞ்சமுள்ள பிராணசக்தியும் காமத்திலே வெளியேறி விடுவதால் அங்கே அதை கெட்ட பாம்பாக விஷப்பாம்பாக சொல்கிறது. இந்த விஷத்தை தான் கருடனும் மயிலும் அழித்து விடுகிறது. விஷமான காம பிரவிற்த்தி போன பிற்பாடு அந்த குண்டலினி பாம்பே சகசிராரத்திற்கு ஏறினால் அமிர்தத்தை கொட்டுகிறது. அங்கே நல்ல பாம்பாக. இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார். நல்ல பாம்பு என்றால் கோப்ரா இல்லை, நல்ல குணமுள்ள பாம்பாக ஆகிவிடுகிறது. மூலாதாரத்திலே தூங்குகிற போது பிராணசக்தியை வீரியமாக வெளியிலே சிதற வைப்பது, சகசிராரத்திலே அதையே அமிர்தமாக்கி உள்ளுக்குள்ளே பரவ வைப்பது. காமத்தினால் வீரியம் உண்டாவது தெரிந்த விஷயம். அப்படி இருக்கும்போது யோகத்தினால் அது அமிர்தமாகிறது என்றால் மாத்திரம் அந்த யோகத்தை பண்ணி பார்க்காமலே நம்ப மாட்டோம் என்றால் எப்படி? வீரியம் பிரஜோத்பத்தி லோகத்திலே நன்றாக தெரிகிற நிதர்சனமான விஷயமாய் இருக்கிறது. ஆனால் யோகேஸ்வரர்கள், யோக சித்தர்கள் என்று பல பேரை சொன்னாலும் யாருக்கும் இந்த மாதிரி அமிர்தம் பெருக்கெடுத்து சிரஞ்சீவியாக ஆனதாக தெரிய காணோமே. எல்லாரும் முன்னூறு நானூறு வருஷம் என்று இருந்ததாக சொல்பவர்களுக்கும் கூட அப்புறம் செத்து போய்தானே இருக்கிறார்கள். ஆகையால் அமிர்த பொழிவை எப்படி நம்புவதாம்? இப்படி கேட்டால் இந்த அமிர்தத்திற்கும் காயத்தை சிறகாலமும் சாகாமல் இருக்க பண்ணுகிற தேவாமிர்தத்திற்கும் வித்தியாசம் உண்டு. தேவாமிர்தம் சரீரத்தை சிரஞ்சீவியாக காப்பாற்றி கொடுப்பதோடு சரி, அதற்கும் ஆத்ம அபிவிருத்திக்கும் ஆத்ம அனுபவங்களை உண்டாக்குவதற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. தேவாமிர்தம் என்று சொல்லப்படுவதான க்ஷீராப்தியிலிருந்து கடைந்தெடுத்ததான அமிர்தம் மருந்து மாதிரி ஒன்றுதான். சரீர ரட்சணை மட்டும் சில காலத்திற்கும் பண்ணும் ஒசந்த மருந்து, அவ்வளவுதான். சரீரத்திற்குள்ளே இருப்பதை சாரீரகம் என்று சொல்லப்படுகிற ஆத்மாவை ரட்சிப்பதில் அதற்கு ஒரு சக்தியும் கிடையாது. அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்கள் என்ன ஞானியாய்விட்டார்களா என்ன? இல்லையோ இல்லையோ, ஒரே சுகபோகம், இந்திரியார்த்தமான சுகபோகம் என்றுதானே அவர்கள் போயிருக்கிறார்கள். மனுஷர்களுக்காவது இந்த போக அனுபவத்தால் இந்திரிய நஷ்டம் ஏற்பட்டு பலகீனமும் மூப்பும் உண்டாவதால் போதும் சனியன் என்று வைராக்கியம் ஏற்பட இடம் உண்டாகிறது. தேவர்களுக்கு இப்படி ஆரோக்கிய ஹீனமும் ஏற்படாமல் அவர்கள் மூப்பற்றவர்களாக இருப்பதால் அவர்கள் போக அனுபவத்திலிருந்து மீண்டு வைராக்கியத்திற்கு போக வழியே இல்லை. இப்படி சிற்றின்பத்திற்காக காய சிரஞ்சீவித்துவம் உண்டாக்குகிற அமிர்தந்தான் குண்டலினி சித்தியில் ஏற்படும் என்றால் நிஜமான யோகி எவரும் அதன் கிட்டேயே போயிருக்க மாட்டார்கள். அவர்கள் யோகம் பண்ணுவது பேரின்பத்திற்காக அல்லவா? அதிலே அத்வைத சித்திக்கு முந்தினபடியான ஆனந்தத்தை தருவதே சகசிராமிருதம். சரீரம் உள்ள மட்டும் அதை நல்ல பலத்தோடு காந்தியோடு நோய் நொடி இல்லாமல் ரட்சிக்கிற சக்தியும் அதற்கு உண்டானாலும் அதைவிட முக்கியமாக திவ்ய ஆனந்தத்தை பொழிகிறதற்கே அது ஏற்பட்டது. ஞானி சரீரத்தையும் லோகத்தையும் மாயை என்று அடியோடு நிராகரணம் பண்ணுவது போல சாக்த யோகி பண்ண மாட்டான். அம்பாள் லீலை அவளுடைய சக்தி விலாசம் என்று பார்ப்பான். அதனால் அவன் இஷ்டப்படுகிற வரை சரீரத்திலே இருந்து கொண்டு லீலையை பார்க்கும் சக்தியையும் இந்த அமிர்தம் தரும். இருந்தாலும் முன்னூறோ முப்பதாயிரமோ முப்பது லட்சமோ வருஷம் ஆன அப்புறம் அவனுக்கும் அத்வைத ஆசை வந்து ஐக்கியமாகிவிட வேண்டும் என்று தோன்றும். அப்போது சரீரமும் போய்விடும். நல்ல பாம்பு கெட்ட பாம்பு இரண்டு சொன்னேன். ஒன்று அமிர்த பாம்பு, மற்றது விஷப்பாம்பு. விஷப்பாம்பைத்தான் சுப்பிரமணிய சுவாமியின் மயிலும் மகாவிஷ்ணுவின் கருடனும் அழிப்பது. அமிர்த பாம்பாக சுப்பிரமணியரே இருக்கும்போதுதான் நாகராஜா என்கிறோம். அதைத்தான் ஆதிசேஷ பர்யங்கமாக மகாவிஷ்ணு வைத்து கொண்டிருக்கிறார். அந்த சேஷனேதான் நடராஜாவின் குஞ்சித பாதத்தில் சுற்றி கொண்டிருப்பது. அதோடு அவருடைய பரம பக்தரான பதஞ்சலியாக வந்து யோக சாஸ்திரம் கொடுத்தது. அவர் குண்டலினி யோகத்தை குறிப்பிட்டு சொல்லாவிட்டாலும் யோகத்தினாலே எழும்பும் குண்டலினியும் சர்ப்பமாகவே இருக்கிறது. மயில் கருடன் மாதிரி பாம்புக்கு இன்னொரு ஜன்ம சத்ரு கீரிப்பிள்ளை. அதற்கு நகுலம் என்று பேர். நகுலேஸ்வரி என்று அம்பாளுக்கு ஒரு ரூபம் உண்டு. மகாராணியாகிய லலிதாம்பாளுக்கு மந்திரியா இருக்கும் மந்திரினி என்கிற ஷியாமளாம்பாளின் ஒரு பேர் அது. மாதங்கி என்பதும் அவளைத்தான். மந்திரி என்றாலும் அந்த ராணியம்மாள் இவளுக்கு தன்னுடைய அதிகாரம் சக்திகள் அவ்வளவையும் கொடுத்திருக்கிறாள். நான் பக்த அனுக்கிரகம் மட்டும் என் போர்ட்ஃபோலியோவிலேயே வைத்துக் கொள்கிறேன், நீயே ஹோம் மினிஸ்டராக என் மூ உலக ராஜ்யத்தை நிர்வாகம் பண்ணி கொண்டிரு என்று கூட அப்பப்போ இவளிடமே அதிகாரம் முழுவதையும் அவள் கொடுத்து விடுவதுண்டு. மந்திரினி நியஸ்த ராஜ்யது, ராஜ்யபாரத்தை மந்திரினியிடம் ஒப்படைத்தவள் என்றே இதனால் லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. ராஜ மாதங்கி என்றே அந்த மாதங்கியை சொல்வது. மதுரையில் மீனாம்பிகையாக இருப்பவள் அவள்தான். அவளைத்தானே அங்கே ஆட்சி அதிகாரம் செலுத்தும் ராணியாகவும் சொல்கிறோம். அவளைத்தான் கீரிப்பிள்ளை அம்பாளாக நகுலேஸ்வரியாகவும் சொல்வது என்றால் வேடிக்கையாக இருக்கிறது. மூலாதாரத்தில் அனாத்ம பிரவர்த்தியோடு உள்ள குண்டலினி சர்ப்பத்திற்கு அவள் சத்ருவாக இருந்து நமக்கு ஆத்ம சம்பத்தை அனுகிரகிக்கிறாள் என்பதால் தான் அப்படி சொல்வது. மூலாதாரத்திற்கே குலம் என்று ஒரு பெயர். குலகுண்டே ஸ்வபிக்ஷி, ஆத்மலோகம் தெரியாமல் மூலாதார குண்டத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று இந்த சௌந்தரியலகரியிலேயே ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அந்த ஸ்திதிக்கு ஆப்போசிட்டாக ஆத்ம விகாசம் தருபவள் நகுலி. குலத்திற்கு ஆப்போசிட் ந குலம், குலம் இல்லை என்று அர்த்தம். ஆகையால் அப்படி கருடன், மயில், கீரிப்பிள்ளை என்று சர்ப்ப சத்ருவாக மூன்று இருப்பதில் கருடனை குறிப்பிடுவதில் விசேஷம் உண்டு. ஏனென்றால் கருடன் தான் விஷப்பாம்பை கொல்பவராக மட்டுமில்லாமல் அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு வந்தவராகவும் இருப்பவர். சர்ப்பங்களுக்கு தாயார் அவருக்கு மாற்றான் தாய். அவள் இவருடைய சொந்த தாயாரை அடிமைப்படுத்தி வைத்திருந்தாள். தாயாரை விடுதலை பண்ணும்படி கருடன் மாற்றான் தாயாரை ரொம்பவும் கேட்டுக்கொண்டார்.
தேவலோகத்திலிருந்து நீ அமிர்தம் கொண்டு வந்து என் குழந்தைகளுக்கு, அதாவது சர்ப்பங்களுக்கு கொடுத்தால்தான் உன் தாயாரை விடுவிப்பேன் என்று அவள் நிபந்தனை போட்டாள். அவரும் தேவலோகம் போய் தேவேந்திரனோடையே சண்டை போட்டு ஜெயித்து அமிர்த கலசத்தை தூக்கி கொண்டு ஓடி வந்து விட்டார். ஆனாலும் முடிவில் அதை சர்ப்பங்கள் சாப்பிட முடியாமலே ஆனதாக கதை. சர்ப்பங்களைத்தான் இவர் சாப்பிடுவதாக ஆயிற்று. அமிர்த சம்பந்தம் அவருக்கு உண்டு என்பதற்காக சொன்னேன். ஆண்டாளுடைய அவதார ஸ்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரில் கருடனுக்கு வேண்டிக் கொண்டு அமிர்த கலசம் என்றே சுகியன் மாதிரி ஒரு பக்ஷணம் நைவேத்தியம் செய்கிறார்கள். அந்த பக்ஷணத்தில் மேல் சொப்பு கலசம் என்றும் உள்ளே இருக்கும் பூர்ணம் அமிர்தம் என்றும் வைத்து கொள்ள வேண்டும். மோதகத்தில் கூட இதே தத்துவந்தான். விக்னேஸ்வரர் அமிர்த கும்பம் வைத்து கொண்டிருக்கிறார், ரத்ன கலசம் வைத்து கொண்டிருக்கிறார், மாதுளம் பழம் வைத்து கொண்டிருக்கிறார், மோதகம் வைத்து கொண்டிருக்கிறார் என்று பல தினுசாக சொல்லியிருக்கிறது. இவற்றிலே கலசத்திற்குள் ரத்னம் இருப்பதேதான் மாதுளை ஓட்டுக்குள் ரத்னம் பதித்தாற்போல் முத்துக்கள் இருப்பது. கலசம் அதற்குள் அமிர்தம் என்பதற்கு பதில்தான் மோதகத்தின் மேல் சொப்பும் உள்ளே பூர்ணமும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் கருடாழ்வாருக்கு முக்கியத்துவம் ஜாஸ்தி. மற்ற எல்லா ஊரிலேயும் பெருமாளுக்கு எதிரே கருடன் இருப்பார் என்றால் இங்கே மாத்திரம் பெருமாளுக்கு பக்கத்திலேயே மூலஸ்தானத்தில் அவர் இருப்பார். ஒரு பக்கம் ஆண்டாளும் இன்னொரு பக்கம் கருடனுமாக அங்கே பெருமாள் இருப்பார். என்ன காரணம் என்றால் ஸ்ரீரங்கத்தில் ஆண்டாளை ஸ்ரீரங்கநாதர் அப்படியே ஐக்கியம் பண்ணி கொண்டு விட்டார். அப்போது பெரியாழ்வார் எனக்கு வளர்ப்பு பெண்ணாக இப்படி ஒரு உத்கிருஷ்டமான ஜீவனை கொடுத்துவிட்டு நான் கண்ணை மூடும் முன்னாலேயே இப்படி அவளை பறித்து கொண்டு என்னை நீ கொடுமைப்படுத்தலாமா என்று பெருமாளிடம் அழுதார். உடனே பெருமாள், அழாதே அப்பா, நான் அவளோடு உன் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே வந்து யதோக்தமாக கல்யாணம் பண்ணிக்கொண்டு அங்கேயே நித்தியவாசம் பண்ணுகிறேன் என்று வாக்கு கொடுத்தார். அப்போது கருடாழ்வார்தான் கண்மூடி திறப்பதற்குள் அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தூக்கி கொண்டு வந்து சேர்த்தது. அதை மெச்சித்தான் அவரையும் பெருமாள் ஆண்டாளுக்கு சமதையாக பக்கத்திலேயே வைத்து கொண்டிருப்பது. பெரியாழ்வாரே கருடாம்சம் என்பார்கள். கருடன் அமிர்த சம்பந்தம் உள்ளவர், விஷப்பாதையை நிவர்த்தி செய்கிறவர். அம்பாளை அமிர்த கிரணம் பரப்புகிற சந்திரகாந்த சிலா ரூபத்தில் தியானிப்பவள். கருடனைப் போல சர்ப்பத்தின் கொழுப்பை, அதாவது விஷ வீரியத்தை அடக்கி அழித்து விடுகிறான் என்று ஆச்சாரியால் சொல்கிறார். ச சர்ப்பானாம் தர்ப்பம் சமயதி சகுந்தாதிப இவ. சகுந்த அதிப என்றால் பக்ஷிகளுக்கு ராஜாவாக இருக்கப்பட்ட கருடன். சகுந்தம் என்றால் பக்ஷி. மேனகை பெற்று போட்டுவிட்டு போன குழந்தையை பக்ஷி வளர்த்ததாலேயே அவளுக்கு சகுந்தலை என்று பெயர். பக்ஷிராஜன் என்று ஐயங்கார்களில் பெயர் வைத்துக் கொள்வது கருடனின் பெயர்தான். பெரிய திருவடி என்பார்கள். ஆனால் பெயர் வைத்துக் கொள்ளும் போது பெரிய திருவடி என்றோ கருடன் என்றோ வைத்துக் கொள்வதில்லை, பக்ஷிராஜன் தான். கருடாச்சார் என்று மாத்வர்கள் தான் வைத்துக் கொள்வது.
இந்த ஸ்லோக ஜபத்தினால் இரண்டு ரோகங்களுக்கு நிவர்த்தி. ஒன்று விஷக்கடி, விஷஜ்வரம், வைரஸ் ஃபீவர் என்பதையும் அதிலேயே சேர்த்து கொள்ளலாம். அதுவும் உள்ளே விஷக்கிருமி பரவுவதுதானே. இன்னொன்று பொதுவாக உண்டாகிற தாபஜ்வரம். இங்கே சொன்னார் போல ஒருத்தன் அமிர்த கிரண வர்ஷினியாக அம்பாளை தியானித்து கொண்டே இருந்தானானால் அவனுக்கே அமிர்த நாடி என்று ஒன்று உண்டாகிவிடும். அல்லது சகசிராமிருதம் அவனுடைய நாடிகளிலே பாயும் என்று வைத்து கொள்ளலாம். அமிர்த நாடி ஓடுகிற தன்னுடைய கண்ணால் அவன் ஒரு தாபஜ்வரக்காரனை பார்த்தாலே போதும், வேறே ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஜுவரம் ஓடிப்போய் ஜுவரக்காரன் சௌக்கியமாகி விடுவான். ஜுவரபலுஷ்டான் திஷ் திருஷ்டியா சுகயதி சுதாதார சிரையா. வாக் தேவதைகளும் சந்திரகாந்த ஸ்படிகம் மாதிரி இருப்பவர்கள். இங்கே சொல்கிற அம்பாள் ஜுவரஹரேஸ்வரர் என்று சில இடங்களில் சுவாமி இருக்கிற மாதிரி இவளை ஜுவரஹரேஸ்வரி என்று சொல்லலாம். இவளும் அதே ஸ்படிக வர்ணம் என்று சொல்வதில் ஒரு பொருத்தம் தெரிகிறது. என்னவென்றால் அந்த வாக் தேவதைகள் எட்டு பேரும் ஸ்ரீசக்கரத்தில் உட்கார்ந்திருக்கும் எண் கோணத்திற்கே சர்வரோக ஹரச்சக்கரம் என்றுதான் பெயர். மந்திர சப்தங்களால் எந்த ரோகமானாலும் பறந்து போய்விடும் என்று தெரிவிப்பதாக இப்படி பெயர் இருக்கிறது.